அதில் எந்தவித வெறுப்பு வெறுப்புக்கும் இல்லாமல் கட்சிக்கானுடைய பணியாற்றக்கூடிய ஒரு நல்ல தலைவராகத்தான் நான் அவரை பார்க்கிறேன். மற்றவங்களுக்கெல்லாம் தலைவராக இவர்களெல்லாம் சிறப்பு அரசியல்வாதிகள்.
tiruppur செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
இந்த பாலியல் துன்புறுத்தல் சம்பவங்களுக்கு பொறுப்பேற்ற இவர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பதவி விலகணும்னு அண்ணாமலை கூறியிருக்காரு.
இல்லை, இதுக்கு முன்னால் பாலியல் பிரச்சனைகள் குறித்து நீண்ட விளக்கமான என்னுடைய கண்டனத்தை தெரிவித்திருக்கிறேன். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தன் கையில் வைத்திருக்கின்ற சட்டம் ஒழுங்கின்படி கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் மக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது.
கோ பேக் மோடி கிடையாது, கெட் அவுட் மோடி தான் சொல்லணும் அப்படிங்கிறார் துணை முதல்வர்.
யாரு?
மோடி மோடி கோ பேக் மோடி கிடையாது, கெட் அவுட் மோடி சொல்லணும்.
நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் மீண்டும் மூன்றாம் முறையாக தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். யார் கெட் அவுட் என்பதனை இந்திய தேசிய மக்கள் தீர்மானித்து நல்ல விடையை தந்திருக்கிறார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், அதிமுக செங்கோட்டையன் உள்ள மூத்த நிர்வாகிகள் எடப்பாடி பழனிசாமி புறக்கணிக்கிறதா இப்போ ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்கு.
அருமை அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் தன்னுடைய இதயத்தில் இருந்த மனசுமையை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். அவருடைய வாதம் உணர்வுபூர்வமான வாதமாகத்தான் நான் எடுத்துக்கொள்கிறேன்.
இது எப்படி சார், இது தொடர்ச்சியா போனா அதிமுகவோட அழிவுக்கு வழிவகுக்கும்?
இல்லை, அது ஒரு மூத்த நிர்வாகி திரு செங்கோட்டையன் அவர்கள் மூத்த நிர்வாகி, புரட்சி தலைவர் காலத்திலிருந்து புரட்சி தலைவி மாண்பு அம்மா அவர்கள் வரை கழகம் எடுத்த அத்தனை நடவடிக்கைகளுக்கும் தான் விசுவாசமிக்க கழகத்தினுடைய தொண்டன் தலைவன் என்ற நிலையில் அவர் பணியாற்றியிருக்கிறார் என்பதை நான் நன்றாகவே அறிவேன். ஏனென்று சொன்னால் நானும் அவரும் மாண்புமிகு அம்மா அவர்கள் சொன்ன அத்தனை பணிகளையும் தமிழகத்தில் இருக்கின்ற அத்தனை சட்டமன்ற தொகுதியில் நாடாளுமன்ற தொகுதியில் பயணித்து பணியாற்றியிருக்கிறோம். அதில் எந்தவித வெறுப்பு வெறுப்புக்கும் இல்லாமல் கட்சிக்கானுடைய பணியாற்றக்கூடிய ஒரு நல்ல தலைவராகத்தான் நான் அவரை பார்க்கிறேன்.
ஒருங்கிணைந்த அதிமுக நம்ம எப்ப எதிர்பார்க்கலாம்?
அதைத்தானே நாங்க சொல்லிட்டே இருக்கிறோம். பிரிந்து கிடக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்தினுடைய சக்திகள், தொண்டர்கள், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த இயக்கத்தை தொண்டர்கள் இயக்கமாகத்தான் உருவாக்கினார்.
நீதிமன்ற தீர்ப்பு
இன்றைக்கு தொண்டர்கள் மிகுந்த வருத்தத்தில் இருக்கிறார். மாண்புமிகு அம்மா அவர்கள் தொண்டர்கள் இயக்கமான இந்த இயக்கத்தை மக்கள் என்பதின் அடிப்படையில் தான் மூன்றாம் முறையாக ஆண்ட கட்சியை மீண்டும் ஆளுகின்ற உரிமையை இரண்டாயிரத்தி பதினாறில் மாண்புமிகு அம்மா அவர்கள் பெற்று தந்தார்கள் என்பதுதான் வரலாறு. இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் இரட்டை இலை சின்னத்தை போட்டியிடச் செய்து அதில் வெற்றி கண்டவர் இதயம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள்.
கழகம் பிரிந்திருந்த நேரத்தில் மீண்டும் ஒன்றாக இணைகின்ற பொழுது அவர்கள்தான் ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் என்ற பதவியை உருவாக்கினார்கள். மீண்டும் அவர்களே ஒற்றை தலைமை வேண்டும் என்று பலவந்தமாக எதேச்சரமாக கொண்டு வந்தார்கள். அவர்கள் சொல்லிய காரணம், ஒற்றை தலைமை இருந்தால் வருகின்ற அனைத்து தேர்தலும் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தை திரு பழனிசாமி அவர்கள் வெற்றியடை செய்வார்கள் என்றுதான் அவர்கள் சொன்னார்கள். ஆனால் தலைமையேற்ற ஒற்றை தலைமை, அவர் தலைமையேற்றதுக்கு பின்னால் நடைபெற்ற அனைத்து நாடாளுமன்ற, சட்டமன்ற, ஊரக உள்ளாட்சி தேர்தல், நகராட்சி தேர்தல், மாநகராட்சி தேர்தல் அத்தனையுமே தோல்வியை கண்டிருக்கிறது. ஆக தொண்டர்களால் உருவாக்கப்பட்ட இந்த இயக்கம், தொண்டர்கள் இப்பொழுது மிகப்பெரிய மனவருத்தத்தில் இருக்கிறார்கள். இணைந்து செயல்பட்டால் உண்டு வாழ்வு என்ற நிலையில் அவர்கள் இன்றைக்கு இருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதிமுக மும்மொழி கொள்கை சரி, மத்திய அரசு மத்திய அரசோட மும்மொழி கொள்கை.
நீ கேள்வியே தப்பா இருக்கு. நீங்க நீ கேள்வியே தப்பா இருக்கு.
ஆனா இப்ப தன்னுடைய மகன்
பேரறிஞர் அண்ணா அவர்களும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் மாண்புமிகு அம்மா அவர்களும் சட்டமன்றத்திலேயே இருமொழி கொள்கைதான் தமிழக மக்களுடைய உயிர் மூச்சாக இருக்கின்ற தீர்மானமாக நிறைவேற்றியிருக்கிறார். நான் முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது கூட இருமொழி கொள்கையை பற்றி நீண்ட விளக்கத்தை சட்டமன்றத்தில் தந்திருக்கிறேன். ஆகவே தமிழக மக்கள் இருமொழி கொள்கைதான் அவர்கள் முழுமூச்சாக கொண்டிருக்கிறார்கள் என்பதை தெரிவித்து புதிதாக ஒரு பிரச்சனையை எழுப்ப வேண்டாம் என்று நான் அனைத்து தலைவர்களும் கேட்டுக்கொள்கிறேன்.
ஆனா நேத்து நேத்து ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் ஒன்று சொல்லியிருக்காங்க, தேசிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கிட்டா தான் தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய பள்ளி கல்வித்துறை நிதி ஒதுக்குற மாதிரி பேசியிருக்காரு.
யார் இது?
ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் பேசியிருக்காரு.
அதுதான் அவர் சொன்னது. இப்ப பல்வேறு கருத்துக்கள் வந்திருக்கின்ற இது முடித்து வைக்கப்பட்ட பிரச்சனை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் மிகப்பெரிய ஒரு மொழி போராட்டம் நடைபெற்ற பொழுது அதற்கு அதற்கு தீர்வு காண்பதற்குத்தான் அப்பொழுது மத்தியில் ஆண்டு கொண்டிருந்த அரசு உறுதிமொழி தந்தார்கள். தமிழக தமிழக மக்கள் விரும்புகிறவை ஆங்கிலம் தான் பொதுமொழியாக இருக்கும் என்று சொல்லியிருக்கிறார். அங்கு அன்றைக்கு ஒப்புக்கொண்ட ஒப்புக்கொள்ளப்பட்ட உறுதிமொழி இன்று வரை நடை நீடித்திருக்கிறது. தொடர்ந்து நீடித்தால் தமிழக மக்களுக்கு நல்லது கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மத்திய அரசினுடைய நிதி அனைத்து மாநிலங்களுக்கும் பரவலாக தரப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போ எடப்பாடியார் வந்து இவரு பிஜேபியோட கூட்டணி பண்ண வைக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. நீங்க பிஜேபி கூட்டணி இருக்கீங்க. இப்ப அதிமுக ஒன்றிணைந்தா எப்படி கூட்டணி தொடர்ந்து எப்படி?
கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய அளவில் ஒரு ஜனநாயக கூட்டணியை மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் உருவாக்கி தனக்கு பக்கத்தில் வலதுபுறத்திலே அவரை உட்கார வைத்திருந்தார். நீங்கள் எல்லாம் பார்த்திருப்பீங்க. நாலே நாள் கழித்து அவருக்கு என்ன வந்தது என்று தெரியவில்லை. தேசிய கூட்டணியிலிருந்து நான் விலகிக் கொள்கிறேன் என்று சொன்னார். அதனுடைய விளைவை இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம்.
தங்களுடைய மகன் ஜெய ஜெயபிரதீப் வந்து திமுக பாராட்டி சமூக வலைதளங்களில் கருத்து பதிவிட்டிருக்காரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல இல்ல பேரறிஞர் அண்ணாவே காங்கிரஸை பாராட்டி இருக்கிறார். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் காங்கிரஸை பாராட்டி எதிர்கட்சியா இருந்தாங்க. அம்மா அவர்களும் சில நேரங்கள் ப சிதம்பரத்தை கூட பாராட்டி இருப்பார்கள். ஆக நல்ல கருத்துக்களை சொல்லுவதை பாராட்டுவதே தப்பு இல்லை.
நீங்களும் அது போன்ற குணம் கொண்டவர் தான். இந்த ஜெயக்குமார் இவங்க இவர்களை பார்த்தவங்க எல்லாம் பொய் சொல்லி விமர்சிச்சிருக்காங்க.
ஐயா, இந்த ஜெயக்குமார் மற்றவங்களுக்கெல்லாம் பழகிதான் இதுல சொல்லுவார்ல ஒரு படத்துல சிரிப்பு போலீஸ்ன்னு சொல்லி, அந்த மாதிரி இவர்களெல்லாம் சிரிப்பு அரசியல்வாதிகள்.
tiruppur செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.